மீண்டும் மோடி, மீண்டும் மோடி. நமது இந்தியா முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக டூ வீலர் வாகன பேரணி இளைஞரணி மற்றும் பேரன்பாடி சார்பாக நடைபெற்றது. மேலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்காக karur மாவட்டம் சார்பில் ஒவ்வொரு மண்டல்களிலும் இந்த மீண்டும் மோடி வேண்டும் மோடி அந்த கான்செப்டோட மறுபடியும் பாரத பிரதமர் நரேந்திர modi தான் வரணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோளோட இந்த வாகன பேரணி நாங்கள் நடத்தியிருக்கோம். இதனுடைய மெயின் முக்கியத்துவம் நம்ம இந்தியாவுக்கு பாதுகாப்பு பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கிற மத்திய அரசு மட்டும்தான் இன்னைக்கு நம்மளுக்கு பாதுகாப்பு அரணா இருக்குது. அதுக்கு உண்டான எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டுலாம் உங்களுக்கு தெரியும். இந்த வாகன பேரணியில் பார்த்தீங்கன்னா கரூரில் மட்டுமே ஒரு 500க்கு மேலே டூ வீலர் வந்து கலந்துக்கிட்டோம். நாங்கள் karur சுற்றி அனைத்து இடங்களிலுமே மீண்டும் மோடி வேண்டும் மோடி, ஆள போவது யாரு modi சர்க்கார் பாரு, ஜெயிக்க போவது யாரு modi சர்க்கார் பாரு, அடுத்த பிரதமர் யாரு மோடிய பாரு அப்படிங்கிற கோஷத்தோட இன்னைக்கு நாங்க karur முழுவதும் நாங்க வாகன பேரணியில கொடியை பிடிச்சுக்கிட்டு கோஷம் எழுப்பிக்கிட்டு அனைத்து பொதுமக்களையும் முன்னாடியுமே மீண்டும் மோடி வேண்டும் மோடின்னு சொல்லிட்டு கோஷம் எழுப்பிட்டு போனோம்.